கார்த்தி ரேவதி சீரியலில் ஒரு ப்ரமோ வந்திருக்கு. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். பாட்டியை பஞ்சாயத்தில் நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கார்த்திக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் கார்த்தி பாட்டியை பார்க்க போறாங்க. பஞ்சாயத்தில் பாட்டியை நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க, ஏன் நான் தானே உங்ககிட்ட வாக்கு கொடுத்தேன், இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க, நான் சொன்ன மாதிரியே எங்க மாமாவை கூட்டிட்டு வந்து கோயிலை திறக்கிறேங்கிறாங்க கார்த்தி. இதை கேட்ட மலையப்பன், எப்பப்பா நீ திறக்கிறது, நீ சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறியே தவிர இது வரைக்கும் செஞ்சதில்லை, சாமி குத்தமாயிரும் தெரியுமா, சொன்ன வாக்கை காப்பாத்துறதுனால உங்க பாட்டி ஊர்க்காரங்க மத்தியில் எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க.
இது
எங்க பாட்டி ஒன்றும் யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, நான் அடுத்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எங்க மாமாவை கூட்டிட்டு வந்து இந்த கோயிலை திறக்கிறேங்கிறாங்க கார்த்தி. உண்மையிலுமே நீ சொன்ன வாக்கை நிறைவேற்றுவியான்னு விருமன் கேட்கவும் ஆமாங்கிறாங்க. சரி கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லி விருமனே போய் சாமிக்கு முன்னாடி இருக்கிற திருநீர் தட்டுல கற்பூரத்தை ஏற்றிட்டு வந்து இந்த இதுல சத்தியம் பண்ணி சொல்லு, சாமி சத்தியமா அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள மாமாவை கூட்டிட்டு வந்து இந்த கோயிலை திறப்பேன்னு நீ சத்தியம் பண்ண, அப்பதான் நாங்க நம்புவோங்கிறாங்க. ஊர்க்காரங்களுக்காக நான் செய்யற சத்தியம் இருந்தாலும் என் மனசாட்சிக்கு பொதுவாக என் மாமாவை கண்டிப்பா நான் கூட்டிட்டு வருவேங்கிறாங்க கார்த்தி. பாட்டி பதறி போயிடுறாங்க. எப்பா கார்த்தி, நீ சொன்னதை செய்வேன்னு எனக்கும் தெரியும், ஆனா சத்தியமெல்லாம் தேவைதானாங்கிறாங்க பாட்டி.
பாட்டி
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, கண்டிப்பா நான் சொன்னதை வாக்கை காப்பாத்துவேங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி நீ சொன்ன வாக்கை காப்பாத்துவேன்னு எனக்கும் தெரியும்ப்பா, சரி அடுத்த வாரம் மாமாவை அழைச்சிக்கிட்டு வாப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வான்னு பாட்டி அனுப்பி வைக்கிறாங்க. கார்த்தி கிளம்புறாங்க.
மயில்
வாகனம் கேட்குறாங்க கார்த்திகிட்ட, ஏப்பா என்னப்பா திடீர்னு சத்தியம் பண்ணிட்டியே, அத்தை வேற முரண்டு பிடிச்சாங்கன்னு எப்படி மாமாவை கூட்டிட்டு வருவேன்னு கேட்குறாங்க. எப்படியாவது சாமர்த்தியமா பேசி தான் கூட்டியாரணுங்கிறாங்க. சரிப்பா நமக்கு ஒரு வழி இருக்குங்கிறாங்க. அப்படியா என்ன வழின்னு கேட்குறாங்க கார்த்தி.
பாட்டி
பாட்டி வீட்டுக்கு நீ விருந்துக்கு வர்றதுக்கு நானும் மாமாவும் என்னெல்லாம் டெக்னிக் பண்ணணும், அந்த மாதிரி மாஸ்க் காட்டினா நிச்சயமா அத்தை ஒத்துக்குவாங்க. அத்தை வாயாலேயே போய் கோயிலை திறங்கன்னு சொல்ல வைக்கிறது நம்ம பொறுப்புப்பா, விட்டு தள்ளு நம்ம பாத்துக்கலாங்கிறாங்க மயில் வாகனம். அப்படியே சொல்றீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது, ஆமாப்பா அத்தை முன்னாடி நீயா நானான்னு பேசிட்டோன்னு வச்சுக்குவேன், அத்தை அதையே ஒரு சவாலா எடுத்துக்கிட்டு போயிட்டு வான்னு அனுப்பிச்சு வச்சிருவாங்க.
அட
அதுக்கப்புறம் நம்ம நினைச்சதை சாதிச்சுக்கலாம், நம்ம பக்கம்தான்.
வெற்றி
மாமாவை கூட்டிட்டு போய் ஜாம் ஜாம்னு கோயிலை திறந்து கும்பாபிஷேகத்தை சிறப்பாக பண்ணி பாட்டியை சந்தோஷப்படுத்திடலாங்கிறாங்க மயில் வாகனம்.
பா சா
சாமுண்டீஸ்வரி மகேஷை பார்க்கறதுக்காக போறாங்க. மகேஷ் சாமுண்டீஸ்வரியை பார்த்ததும், மேடம் மேடம் தயவு செய்து என்னை விட்டுருங்க மேடம், உங்கள் பொண்ணுக்கு தான் நல்லபடியாக கல்யாணம் ஆயிடுச்சல்ல, இனிமேல் நான் அவங்க வாழ்க்கையில தலையிடவே மாட்டேன், நான் எங்கேயாவது காணாத இடத்துக்கு போய் பொழைச்சிக்கிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க மகேஷ். உன்னை அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவேனா, நான் சொல்கிற மாதிரி நீ செய்யணும், அதுக்கப்புறம் தான் நான் விடுவேன், அதுவும் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் நான் விடுவேன். என் பொண்ணுக்கு அடுத்த வாரத்தில் தாலி பிரிச்சு கொடுக்குற விசேஷம் வச்சிருக்கேன், அந்த அன்னைக்கு அந்த கேடு கிட்ட மாயாவை வச்சு நீ எல்லா உண்மையும் சொல்ல வைக்கணும், அந்த மாயாவும் என் பொண்ணுக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும். அந்த கேடுகிட்ட மாயாவும் நீயும் சேர்ந்துக்கிட்டு என்னை முட்டாளாக்க பார்த்தீங்களாடா, டாக்டர் மல்லிகா என்னோட ஃப்ரெண்டு சொன்னதுனால என் பொண்ணோட வாழ்க்கை தப்பிச்சது, இதனால என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்திருப்பீங்கல்ல, சும்மா விட மாட்டேன்டான்னு துப்பாக்கியை எடுத்து காட்டுறங்க.
உன்னை
ஐயோ மேடம், ஐயோ மேடம் தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க, என்னை விட்டுருங்க மேடம், இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன், ரேவதி விஷயத்துலேயும் தலையிட மாட்டேன், தயவு செய்து என்னை கட்ட அவுத்து விட்டுருங்க மேடம், நான் எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன்னு கெஞ்சுறாங்க.
அந்த
இந்த பயம் இருக்கட்டும், இன்னும் ஒரு வாரத்துக்கு இங்கேயே கிடந்துட்டு போயிடுறாங்க சாமுண்டீஸ்வரி.
ரேவதி
குழப்பத்தோட வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி, ஆமா எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்கவும், ஏமா நான் என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், ஃபைல் அங்கே இருந்துச்சு வாங்கிட்டு வந்தேன், இதெல்லாமா உங்ககிட்ட கரெக்டாக சொல்லியே ஆகணுமான்னு கேட்குறாங்க.
சரி சரி போ போ அப்படின்னு சொன்னதும் ரேவதி எப்படி இந்த சர்டிபிகேட்டை வாங்குறதுன்னு யோசிச்சுட்டே வீட்டுக்குள்ள வராங்க. அப்ப ராஜாவும் மயில் வாகனமும் எப்படி அத்தையை சம்மதிக்க வைக்கிறது, அத்தை கிட்ட எப்படி டிராமா பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. அப்பதான் ரேவதி கையில ஃபைலோட வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தா மயில் வாகனம் கார்த்தியும் என்னதுன்னு கேக்குறாங்க. நான் வேலைக்கு அப்ளை பண்ணலான்னு இருக்கேன், ஆனா அதுக்கு மேரேஜ் சர்டிபிகேட் வேணும்னு கேக்குறாங்கிறாங்க. ஓ அப்படியா, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனதுக்கான அத்தாச்சி வாங்கித்தானே ஆகணும், வாங்கிக்கலாங்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் ரேவதிங்கிறாங்க மயில் வாகனம். சொல்லுங்க மாமான்னு கேட்கவும், நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி உங்க அம்மா கிட்ட ஒரு விஷயம் சொன்னியே, உனக்கு ஞாபகம் இருக்கா? இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா அப்பா ஊருக்கு போறதுக்கு நீங்க ஒத்துக்கணும்னு நீ உங்க அம்மா கிட்ட கேட்டே, அதை பத்தி நீ இன்னும் எதுவுமே பேசலையேன்னு கேக்குறாங்க.
ஆமா
நான் அன்னைக்கு கேட்டேன், எனக்கு விருப்பப்பட்ட மகேஷோட கல்யாணம் நடந்திருந்தா எங்க அப்பாவோட நான் ஊருக்கு போயிருப்பேன். ஆனா எனக்கு இப்பதான் விருப்பமே இல்லாதவரோட கல்யாணம் ஆயிருக்கேன், நான் எப்படி ஊருக்கு போறேன்னு கேட்பேங்கிறாங்க. இருந்தாலும் உன் கல்யாணம் முடிஞ்சதும் உங்க அப்பா அவங்க அப்பா அம்மாவை பாக்குறதுக்காக போறதாவ நீ கேட்டிருந்த, உங்க அம்மாவும் சரின்னு சொல்லியிருந்தாங்க. மாமாவுக்கும் அவங்க அப்பா அம்மாவை பார்க்கணும், அவங்க ஊரை பார்க்கணும்னு ஆசையா இருக்குமல்ல, நீ பார்த்து இதுக்கான ஏற்பாடு பண்ண முடியுமான்னு மயில் வாகனம் கேட்கும்போது அதையும் பக்கத்திலேயே நிக்கிறாங்க.
கார்த்தி
ரேவதி என்ன சொல்ல போறாளோன்னு பார்த்துட்டு இருக்கும்போது, சரி மாமா, எங்க அப்பாவை அந்த ஊருக்கு கூட்டிட்டு போறதுக்கு நான் சம்மதம் வாங்குறேன், குடும்பத்தோட எல்லாருமே போறதுக்கு நான் எங்க அம்மாவை சம்மதிக்க வைக்கிறேன்.
ஏன்
அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு காரியம் ஆகணும். இதோ பாரு ராஜா, உனக்கு எனக்கு கல்யாணம் ஆனதுக்கான சர்டிபிகேட் வேணும்னு கேட்குறாங்க, கையெழுத்து போட்டால் தான் ரெஜிஸ்டர் மேரேஜ் சர்டிபிகேட் வாங்க முடியுங்கிறாங்க ரேவதி.
நீயும்
அதுக்கு என்ன போட்டுட்டா போச்சு, நீங்க ரெண்டு பேரும் தான் உண்மையிலுமே புருஷ மண்டாட்டி ஆயிட்டீங்கல்ல, அப்ப ரெஜிஸ்டர் பண்ணிக்க வேண்டியதுங்கிறாங்க மயில் வாகனம். இது நான் வேலைக்கு போறதுக்காக மட்டும்தான் இந்த சர்டிபிகேட் கேட்கிறேன், ஆனா இவர் கூட நான் வாழ்றதுக்கு விரும்பலைங்கிறாங்க.
பரவாயில்ல
பரவாயில்ல ரேவதி, நீ எங்க கையெழுத்து போட சொன்னாலும் நான் கையெழுத்து போட தயாரா இருக்கேன்னு சொல்றாங்க கார்த்தி. அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டியோட ஆசையை நிறைவேற்றணும்னா அது உன்னால மட்டும்தான் முடியும்னு கார்த்தியும் மயில் வாகனம்னு சொல்லவும், சொல்லுங்க நான் செய்யறேங்கிறாங்க ரேவதி. உங்க அப்பாவை அவங்க அப்பா அம்மா ஊருக்கு கூட்டிட்டு போறதுக்கு அத்தை கிட்ட சம்மதம் வாங்கணும்.
உங்க அப்பா
உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ஊரை விட்டு எப்ப வந்தாங்களோ அப்ப இழுத்து போட்டுன கோயில் கதவை இப்ப திறக்கணும். உங்க அப்பா கையால திறந்து ஒரு பரிகார பூஜையும் பண்ணி கும்பாபிஷேகமும் எடுத்து நடத்தணும். இது ஊர் பஞ்சாயத்துல தீர்ப்பு வழங்கியிருக்காங்க.
அப்
அப்படி அந்த கோயிலை திறக்கலைன்னா அதுக்கு உங்க பாட்டி ஊர் மத்தியில எல்லாரும் முன்னாடியும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. இது நியாயமா? இதெல்லாம் சரி பண்ணணும்னா உன்னால மட்டும்தான் ரேவதி முடியும்னு கேக்குறாங்க. அப்படியா சொன்னாங்க? எங்க அப்பாவை மட்டும் இல்லை, என் குடும்பத்தோட சேர்ந்து எல்லாருமே நம்ம அந்த ஊருக்கு போறோம்.
எங்க அம்மா
அம்மா கிட்ட சம்மதம் வாங்குறது என்னோட பொறுப்பு.
ஆனா
டிரைவர் ராஜா, எனக்கு மேரேஜ் சர்டிபிகேட் எனக்கு உடனே வேணும், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் எனக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்கவும் கார்த்தி சரிங்கிறாங்க.
அது எவ்
சரி, நான் உடனே தாத்தா பாட்டி ஊருக்கு போறதுக்கு அம்மா கிட்ட நான் பர்மிஷன் வாங்குறேன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரியை பார்க்க போறாங்க ரேவதி.
அம்மா
நான் ஒரு விஷயம் கேட்பேன், அதுக்கு நீங்க சம்மதிக்கணுங்கிறாங்க. அப்படியா, என்ன விஷயம்னு கேட்கறாங்க சாமுண்டீஸ்வரி. இது வரைக்கும் நீங்க சொன்னதுக்கெல்லாம் நான் சம்மதிச்சேன், ஆனா இந்த ஒரே ஒரு விஷயத்துக்கும் நான் கேட்கறதுக்கு நீங்க சம்மதிக்கணுங்கிறாங்க. விஷயம் என்னன்னு சொல்லி ரேவதிங்கிறாங்க. நான் கல்யாணமே வேண்டான்னு சொன்னேன், கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிங்கன்னு. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்பாவை அவங்க அப்பா அம்மாவை பார்க்கறக்கு நீங்க அனுப்புறதா சொன்னீங்களம்மா, நீங்க சொன்ன மாதிரியே நம்ம குடும்பத்தோட அந்த தாத்தா பாட்டி ஊருக்கு போலான்னு கேக்குறாங்க. சாமுண்டேஸ்வரி இதை கேட்டதும் கொதிச்சு போய் நிக்கிறாங்க.
இதாங்க
பார் ரேவதி, உங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு போறேன்னு சொன்னேன், அதுக்கு நான் சரின்னு சம்மதிச்சேன், ஆனா குடும்பத்தோட போறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. இதை பாருங்கம்மா, கோயில் கும்பாபிஷேகத்தை சிறப்பா எடுத்து நடத்தணும்னா நம்ம குடும்பத்தோட போய்தான் ஆகணுங்கிறாங்க.
அப்ப
எல்லாம் நீ சொன்னதுக்கு தலையாட்ட முடியாதுங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி.
ஓஹோ, அப்போ நீங்க சொன்னதுக்கெல்லாம் நான் சரின்னு ஒத்துக்கணும். நான் என் ஆசையும் விருப்பத்தையும் சொன்னா அதை நீங்க கேட்க மாட்டீங்களா?
தாத்தா
பாட்டி ஊருக்கு போகணும், கோயிலை திறந்து வைக்கணும், அந்த கோயிலை கும்பாபிஷேகத்தை நடத்தணும்னு நான் கேட்கறேன். இதுக்கு நீங்க தடை சொன்னீங்கன்னா இதோ இப்பவே நான் ஷூட் பண்ணிக்கிட்டு செத்துருவேன்னு சொல்லி துப்பாக்கியை தன் நெத்தியில வச்சுக்கிறாங்க ரேவதி. ஐயோ ரேவதி என்ன பண்ணிட்டு இருக்க, முதல்ல துப்பாக்கியை கீழே போடுங்கிறாங்க. அம்மா உங்களுக்கு இருக்கிற பிடிவாதத்துல எனக்கும் இருக்குமல்ல, ஒன் டூ த்ரீ சொல்லுவேன், சொல்றதுக்குள்ளேயே நீங்க சம்மதிக்கலைன்னா நான் சுட்டுக்கிட்டு செத்துடுவேம்மா அப்படின்னு சொல்றாங்க ரேவதி. ரேவதியும் ஒன் டூ த்ரீ சொல்றாங்க. அங்கிருந்து எல்லாரும் பயந்து போயிடுறாங்க. ரோஹிணி முதற்கொண்டு ஐயோ ரேவதி இந்த மாதிரி தப்பான ஒரு முடிவு எடுக்காத, முதல்ல துப்பாக்கியை கீழே போடு. அம்மா நீங்க தான் சொல்லுங்களேன், அவ விருப்பம் என்னவோ அதை நிறைவேற்றுறதுல என்னம்மா உங்களுக்கு குறை? ஆள் ஆளுக்கு சாமுண்டீஸ்வரியை கேட்கவும் சாமுண்டீஸ்வரியும் ரேவதி சொன்னதுக்கு சம்மதிக்கிறாங்க. ரேவதி நீ கேட்டதுக்கு நான் சம்மதிக்கிறேன், நம்ம குடும்பத்தோட எல்லாரும் தாத்தா பாட்டி ஊருக்கு போய் கோயிலை திறந்து கும்ப அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டதும் ரேவதிக்கு அளவில்லாத சந்தோஷம். இந்த மயில் வாகனம் கார்த்தி இவங்க எல்லாரும் அப்பாடா எப்படியோ அத்தை சம்மதிச்சிட்டாங்க, இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. இதா பார் ரேவதி, நீ கேட்கறதுனால தான் நான் அந்த ஊருக்கு வர்றதுக்கு சம்மதிக்கிறேன், உனக்காகத்தான் என்னோட கௌரவத்தை விட்டு கொடுத்து வரேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. எனக்கு இது போதுமானு சொல்லிட்டு ரேவதி அவங்க ரூமுக்கு போறாங்க. கார்த்தி ரேவதி கிட்ட போய் thanks சொல்றாங்க. ராஜராஜனும் வராங்க. ரேவதி உங்க அம்மாவை எப்படியோ அரும்பாடு பட்டு எப்படியோ சம்மதிக்க வச்சியே, எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம். அம்மா அப்பா பிறந்த ஊரு ஊர் மக்கள் இவங்களை எல்லாம் பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சு, மனசுல தேக்கி வச்சிருந்த ஆசை நிறைவேறுதுன்னா அது உன்னாலதாமாங்கிறாங்க ராஜராஜன். ரேவதி கார்த்தியை பாக்குறாங்க, கார்த்தி ரேவதியை பாக்குறாங்க. நான் சொன்ன மாதிரியே உனக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் சர்டிபிகேட் வாங்கி கொடுக்குறேன்னு கார்த்தி சொல்லியிருக்காங்க. அப்பாவோட ஆசை நிறைவேறின மாதிரியும் ஆச்சு, நம்மளே இந்த டிரைவரை விட்டு பிரிஞ்சு போறதுக்கான சான்ஸும் கிடைச்சது. இனிமே இவங்க தொல்லை இல்லாம நம்ம ஆஸ்திரேலியா பறந்துடலாம்னு நினைக்கிறாங்க ரேவதி. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.